அனைத்து நண்பர்களுக்கும் அன்னப்பறவைகள் யூடியூப் சேனலின் அன்பார்ந்த வணக்கங்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் பார்க்குறவங்க, உங்களுக்கு யாருக்கெல்லாம் முருகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கமெண்டில் ஓம் சரவண பவ அப்படின்னு மறக்காமல் சொல்லிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு முழுவதும் நமக்கு இருக்குது அப்படின்ட்டு ஒரு சில அறிகுறிகள் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்னா, இப்போ நீங்கள் வெளியில் முருகர் கோவிலுக்கு சென்று கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இல்லை வேறு ஏதாவது வேலை விஷயமா கூட நீங்கள் நல்ல ஒரு வேலை விஷயமா நீங்கள் வெளியில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா, எதிர்க்க ஒரு வண்டியிலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கடையில் காலண்டர் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல முருகப்பெருமானோட புகைப்படமோ இல்லைனா யாமிருக்க பயமேன் அப்படின்ற வாசகத்தையும் நீங்கள் அடிக்கடி திரும்ப திரும்ப நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வருதுன்னா, அது கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்கள் கூடவே தான் இருக்கிறாரு, உங்களுக்கு துணையாக வந்து கொண்டு இருக்கிறாரு கூட அப்படின்னு அர்த்தங்க. இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கீங்க, ரொம்ப மனசெல்லாம் பாரமாக இருக்குது அப்படின்னா, எங்கோ ஒரு தூரத்துலேருந்து ஒரு முருகப்பெருமானுடைய சாமி பாட்டு வந்து நம்ம காதில் விழறோம். அந்த மாதிரி விழும்போது கூட நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற குமுறல்கள் இந்த முருகர் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாருன்னு அர்த்தங்க. நீங்கள் அந்த பாட்டை கேட்கும் பொழுது உங்கள் அறியாமல் உங்கள் கண்ணெல்லாம் கலங்கி ஒரு வித ஒரு முருகப்பெருமான் மேலே உள்ள அன்பால் கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாதிரி ஆயிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருதுன்னா முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு முழுசாக இருக்குதுன்னு தாங்க அர்த்தம். திடீர்னு ஒரு நாள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்து யார் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்க பெறுவீங்க. அப்போது அவங்களோட பேரை பார்த்தீங்கன்னா முருகர் பெருமானோட பேர் சம்மந்தப்பட்டதாங்க இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குன்னு தாங்க அர்த்தம். நீங்கள் தூங்கி கொண்டு இருக்கும் பொழுதே உங்களுக்கு பல கனவுகள் வரலாம். அந்த கனவுல சேவலோ இல்லை மயிலோ இல்லை வேல் சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்தாலும் முருகப்பெருமாள் உங்கள் வீட்டில் வாசம் செஞ்சு கொண்டிருக்காரு, உங்கள் கூட துணையாக இருக்காரு, அவரோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். இந்த மாதிரி இருக்கிற அறிகுறிகள்லாம் உங்களுக்கு நிகழ்ந்திருந்துச்சுன்னா கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு முழுவதுமாக இருக்குதுன்னு தாங்க அர்த்தம். உங்களுடைய கஷ்டங்கள், உங்கள் மன போராட்டங்கள் இது அனைத்தையுமே அவர் பார்த்து கொண்டு தாங்க இருக்கிறாரு. யாம் இருக்க பயமே, நான் இருக்கேன், நீ ஏன் கலங்குற அப்படின்ட்டு அவர் உங்கள் கூடவே தாங்க பயணித்து கொண்டு இருக்கிறாரு.